ஓம் சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை. மார்ச் மாத பலன்கள். இன்று தனுசு ராசிக்கு இந்த மார்ச் மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன, பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். மார்ச் மாதம் மாதம் முழுவதுமே ஐந்தில் குரு, அதாவது அதிர்ஷ்டஸ்தானத்தில் குரு, புத்திரஸ்தானத்தில் குரு, சிந்தனை ஸ்தானத்தில் குரு. அப்போ அந்த குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் ராசிக்கும் விழுவதாலே நீங்கள் பலமாக இருப்பீர்கள். அந்த ஐந்தாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் உச்சமாக இருக்கிறார். வருமான சிந்தனை நன்றாக இருக்கும். பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்க கிடைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தைகள், செய்திகள் உங்கள் உங்களுக்கு வந்தடையும் நேரம். பதினோராம் இடம் லாபஸ்தானத்தினால லாபமாக தொழில் அமைப்பெல்லாம் இருக்கும். அதில் ஒரு குறைகளும் கிடையாது. இப்போ மார்ச் எட்டாம் தேதி புதன் வந்து தொழிலதிபதி, உங்கள் தொழிலதிபதி, தொழில் தரக்கூடிய தனுசுக்கு தொழிலை கொடுக்கக்கூடிய பத்தாம் அதிபதி ராகுவோட இருள் என்னும் கிரகத்தோட சேர்வதாலே தொழிலில் கடும் பிரயாசப்பட வேண்டும். ஜோதிடம் அதிக அற்புதமானது. இருள் வெளிச்சம் இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா பலன்களை கடகடன்னு சொல்லிடலாம். இப்போ பத்தாம் அதிபதி வந்து ஏற்கனவே சூரியன் சனியோடு சேர்ந்திருக்காரு. மாதத்தின் ஆரம்பத்தில் தொழிலில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அப்போ லாபங்கள் நல்லா கிடைக்குங்கும் போது நீங்கள் பாடுபடுவீங்க அப்படிங்கிறது உண்மையான சமாச்சாரம். அப்போ அந்த அமைப்பில் இப்போ ராகுவோடு இணைவது கொஞ்சம் அதிகமாக பிரயாசம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையை இது உருவாக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன் வந்து தனுசுக்கு ஆகாத கிரகம், களத்திரக்காரகன். இரண்டாம் இடத்துல செவ்வாயோடு சு உச்ச செவ்வாயோடு சேரும் பொழுது மனைவியிட வாக்குவாதம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இது எல்லாருமே உணர்ந்து பார்ப்பீங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வாக்குவாதத்தை குறைக்கணும். குறைக்கும் பொழுது நம்ம வந்து ஓரளவு வாழ்க்கையை நடத்தி செல்லலாம். அப்போ அந்த சுக்கிரனும் மேற்கொண்டு அந்த எட்டாம் தேதி சூரியன் சனியோடு இணையும் பொழுது மேற்கொண்டு கடுமையாக இருக்கும் பொழுது, விரோதமான மனப்போக்கு இருக்கும்போது நம்ம அதை வந்து அனுசரித்து போனால் கண்டிப்பான முறையில் வெல்லக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு. அந்த அமைப்பில் அதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி மார்ச் பதினஞ்சுலையும் பார்த்திங்கன்னா சூரியன் வந்து ராகுவோட சேர்றாருங்க. அது ஒன்பதாம் அதிபதி. இந்த நான் சொல்லக்கூடிய நல்ல பாக்கிய அமைப்புகள், தொழில் அமைப்பு, அதில் உள்ள லாபங்கள், உங்களோட முயற்சி எல்லாமே சேர்ந்து பழுதுபடும். ராகுங்கிறது இருள் கிரகம் எடுங்க, பாம்பு கீம்புலாம் எடுக்க வேணாம். கடுமையான இருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இருளோடு சூரியனும் ஆக, அதாவது இருளும் ஒளியும் ஒன்று கலக்குது. அப்போ அந்த தந்தையார் வழியில் உள்ள ஒரு அனுகூல போக்கு சிறிது மாறலாம். பாக்கியங்கள் குழந்தை அமைப்பில் கொஞ்சம் பிடிவாதமாக பிடிவாதமான ஒரு போக்கு கண்டிப்பாக இருக்கும். அந்த ராகு அந்த சூரியன் வந்து ராகோடு இணையும் பொழுது கிரகணம் கிரகணம்னு அர்த்தம். அந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. ஆனால் அடிப்படையில் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து மே மாதம் முழுக்க குரு அங்கே இருப்பார். அதனால் எல்லா பின்னடைவுகளுக்கும் ஒரு நிவாரணம் சடனாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். முதல்ல இருள், அப்புறம் வெளிச்சங்கிற அமைப்பில். அப்புறம் இருபத்தி அஞ்சு மார்ச்சோட இறுதியில் பார்த்திங்கன்னா ராகுகிட்டேருந்து விலகி புதன் வந்து குருவோட சேர்றாரு. இப்போ புதன் யார்? மனைவி, கூட்டு தொழில் புரியக்கூடியவர்கள், அன்றாடம் சந்திப்பவர்கள், நண்பர்கள், தொழிலதிபதி எல்லாமே குருவோட சேரும் பொழுது அனைத்துமே டோட்டலாக மாறும். வெகு சுலபமாக தொழிலமைப்பு இருக்கும். குடும்ப உறவுகள் சீர்படும், லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக நம்மள ஜோதிடம் மிக அற்புதமான விஷயம். அதை உணர்ந்து கொண்டால் மட்டுமே இது வந்து இதோடைய இது பிடிபடும். ஜோதிடருக்கு பிடிபடும், ஜோதிடத்தை கேட்குறவங்களுக்கும் பிடிபடும். அதனால் இந்த மார்ச் மாதம் கலந்த பலன்களாக உங்களுக்கு இருக்கும் என்பதை கூறி ஆன்மீக பரிகார அமைப்பில் வந்து இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு பாவத்துவமாக இருக்காது. சுக்கிரனுக்கு வந்து மகாலட்சுமி. முடிந்தால் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே போய் வழிபடுங்க மார்ச் மாதம் முழுவதும். அப்படி போக இயலாதவர்கள் உங்கள் ஊரிலே இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலில் உள்ள தாயார் சுக்கிரனுடைய அம்சம், அதை கும்பிடுங்க. வள்ளி, அதாவது முருகன் வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானில் வள்ளி அந்த அம்மனுக்கு மட்டும் ஒரு வழிபாடை பண்ணலாம், விளக்கேற்றலாம். இல்லாத பெண்களுக்கு செய்வது ஏழை பெண்களாக இருக்கணும். இருக்கிறவங்களுக்கு செய்கிறதெல்லாம் வந்து அது உபயோகரமானதாக அல்ல. அதனால் இல்லாதவங்களுக்கு, இல்லாத கன்னி பெண்களுக்கு, சுக்கிரன் கன்னி பெண்களுக்கு குறிப்பாக இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவுங்க, அது சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த சுக்கிரன் அதாவது மகாலட்சுமியுடைய ஸ்தோத்திரங்களை படிங்க. மந்திரங்கள் சொல்ல சொல்ல ஒரு நல்ல ஒரு நிலையை நம்ம மனசு அடையும். அதனால் மந்திரங்களை படிக்கலாம். கோவிலில் நெய் விளக்கத்தலாம். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்தில் இருந்தால் போங்க. வசதிப்படுறவங்க ஸ்ரீரங்கம் வந்து பெருமாளுடைய இது மகாலட்சுமியுடைய சுக்கிரனுடைய பெரிய ஸ்தலம், அங்கே போய் வழிபடுங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இனிய மாதமாக அமைய இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.